எனக்கு இந்த ஃப்ளைட்டோட டிக்கெட் கொடுங்க சார்.
தம்பி, என்ன காமெடி பண்றியா? 1 கோடி ரூபாய் வச்சவனுக்கு டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குதுப்பா.
வட்டிக்கு என்னத்த வேணுமா? வட்டி ஏன் பட்டி, ஏன் பட்டி கிடந்து கீறியா? மக்களை, நான் ஒரு இடம் வரைன்னு போகிறேன் கேட்டலா? எங்கன்னு கேட்க பாரு, கேட்டால் என்ன சொல்ல மாட்டேன். இந்த வீடியோ அவசானத்தில் தெரியும் கேட்டலா நான் எங்கே போகிறேன். சும்மா இருவாட்டி. சரி, அப்போ நம்ம வண்டி எடுப்போம். நமக்கு வண்டி எடுத்தாச்சு கேட்டலா. நம்ம இப்போ மார்த்தாண்டத்துக்கு போவோம். என்னத்துக்கு போக போகிறோம்? மெயினாக வந்து ஹெல்மெட் வச்சானா, ஹெல்மெட் வச்சா அதை கூடுதல் போகாதுங்க. எவ்வளோ ஹெல்மெட்டு வச்ச முடியுமோ, எவ்வளோ இல்லை, ஒரு ஹெல்மெட்டு தான் வச்ச வைக்கும். எந்த அளவுக்கு ஹெல்மெட் வச்சுட்டு வெளியில் போகுமோ அந்த அளவுக்கு ஹெல்மெட் வச்சுட்டு போங்க. ஏன்னா எங்கே அடிபட்டாலும் தப்பிடலாம், ஆனால் தலையில எல்லாம் அடிபட்டால் பயங்கர கட்டம் கேட்டலாம். வாழ்க்கை அந்தரத்தில் கிடக்கும். நம்ம அப்படியே கிளம்ப போகிறோம் இப்போ. இது இப்போ பேட்டரி மாற்றாத கொண்டு அடித்து தான் எடுக்கணும். கொஞ்சம் கஷ்டம் உண்டு. என்னாலும் வச்சு செல்ஃப் அடித்து பார்ப்போம், எடுத்தால் நமக்கு லாபம். கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அடிச்சிடுவோம் எப்படியும். இதை அடிச்சு அதுக்கு எனக்கு பயங்கர கஷ்டம். ஆ, பார்த்தீங்களா? போகலாம். ஆண்டவரே, அப்பாடா, அடிச்சிட்டு. மக்களே, நம்ம இப்போ வந்திருக்கிறது ஒரு பார்சல் சர்வீஸ் கடைக்காக்க வந்திருக்கோம். இப்போ போய் பார்த்துட்டு நான் என்ன விஷயம் உள்ளதை உங்கள்கிட்ட சொல்லியேன், சரியா? இந்த கண்டாக்கில் நம்ம பெபினை கண்டேன் கேட்டீங்களா? பெபினை கண்டேன். பெபினை அளையம்படத்துல ஏதோ போலீஸ்காரரு ஃபைன் அடிச்சு விட்டாவலாம். எதுக்கு ஃபைன் அடிச்சனோ? ஹெல்மெட் வைக்கல. என்ன ஹெல்மெட் வச்சியா? வைக்கல. இல்ல, நான் வீடியோல சொன்னேன் கண்டியலா, ஹெல்மெட் வச்சாட்டா இதுவும் சம்பவிக்கும். ஆ?
விட்டுடாதல.
என்ன, எங்க வர்ற?
நான் வீட்டுக்கு ஒர்க்கு போயிட்டு வந்தேன்.
எங்க?
தக்கலை.
தக்கலையா? வா வா வா. இதாக்கும் பெபின்னு மென்ஷன் பண்ணணும். நின்று பேசி பேசி கிட்டத்தட்ட முக்கால் மணிக்கூர்னா போச்சு. இதை எப்படியெങ്കിലും வச்சு கெட்டி கொண்டு போகணும். அதுகொண்டு நம்ம ரஞ்சு பாய் தானே, ரஞ்சு பாய் கெட்டிட்டு இருக்காரு. இனி எப்படியெങ്കിലും வீடு போய் சேர்க்கணும். அங்க நம்ம கொட்டு ஒரே வெயிட்டிங் ஃபார் நாடகம், நாடகத்துக்குள்ள இது. சரி, போயிட்டு பார்ப்போம், சரியா? இதா?
இது யார் அனுப்பி தந்தது?
இது யார் அனுப்பி தந்தான்னு கேட்க கேட்டல. மைக் ரெக்கார்ட் ஆகுது. சரி, இப்போ கேளுங்க கேளுங்க கேளுங்க.
போட்டு விடுவேன்.
அப்ப நீ கேளு மக்கா.
என்ன?
இது யார் அனுப்பி தந்தான்னு கேளு.
ப்ரோ, என்ன ப்ரோ இது?
இது பார்த்தீங்கன்னா, இது நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்ல, இது நான் இப்போ என்ன இருக்குன்னு பார்க்க போறேன். யார் அனுப்புனேன்னு பிறகு பார்ப்போம் நம்ம. வெட்டக்கு இந்த பிளேட் தான் கிட்டுச்சு, எள்ளு போல துரு அரிச்சிருக்கு. அதெல்லாம் ஒரு பெட்டி எல்லாம் வாங்கிட்டு.
சூப்பரா இருக்கு.
இது என்ன 7000 ரூபான்னு போட்டிருக்கு? 7000 ஒன்றும் வராது. 7000 இது வேற கவரா இருக்கும்.
வேற கவர்.
ஆ? அதான் வேற கவர். இந்த ஓகே. எனக்கு தெரியாது. ஒன்று ரெண்டு மூணு அடிச்சு பார்க்கணும். லாக் ஆகி மற்ற இந்த பெட்டியில் லாக் இருக்கு கேட்டலா? அது லாக் எடுக்கக்கு நான் இந்த கேமரா கட் பண்ணாதான் ஆளு விളിச்சு கேட்க வைக்கும். விളിச்சு கேட்கண்டா, ஜீரோ லாக்குனாலே ஓப்பன் ஆகுது கேட்டலா? ஓப்பன் ஆச்சு.
சரி, ஓகே.
ஓ. ரெண்டு பர்ஸ் அப்போ நமக்கு. ரெண்டு பர்ஸு. ஓ, ஷூ. ஷூ. இது நமக்கு கேமரா கேட்ட வச்சல, அது ஓகே. இது வீட்டுக்கு போய் செருப்பா இருக்கு. போலாம். எல்லாம் லெதர் ஐட்டம் கேட்டலா? ஓ, அதில் ஒன்றும் இல்லை. ஓ, அப்படியா? பெல்ட்டு. ஆ, கொள்ளலாம். ஆ?
அந்த ஷூக்கே குறையாம 2000, 2500 ரூபா.
அப்ப மக்களே, இது இனி யார் அனுப்பி தந்தான்னு உள்ள காரியம் மக நம்ம பார்க்கணும். நல்ல ரெண்டு அடிப்பொலி எல்லாம் லெதர் பர்ஸு. என்ன உனக்கு வேணுமா மக்கா ஒரு பர்ஸு?
என்னத்த இந்த பையன் மட்டும் அனுப்பிடு எங்க?
நாங்களும் பஞ்சத்துல தான் போய்.
நாங்களும் பாவம் தானே, சும்மா நாங்களும் என்னோட நடிச்சோம் இல்லையா? நாங்க செருப்பு போட மாட்டோமா?
இல்ல இல்ல, விஷயம் சொன்னா உங்களுக்கு மனசிலாகும்.
அப்படியா?
விஷயம் பார்த்தா நமக்கு மனசுல போய்.
அப்படியா?
பாதியில தான் தொங்கிட்டு இருக்கு. இனிதான் அவன் சொல்லுவான் யாரு.
சரி மக்களே, அப்ப என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்களா? கரெக்டா தெரியுதா? செருப்பு, ரெண்டு ஜோடி செருப்பு, ஒரு பெல்ட், ஒரு ஷூ, ஒரு லெதர் பேக்கு.
ஒரு ஷூ இல்ல, ஒரு ஜோடி ஷூ.
ஒரு, சாரி, ஒரு ஜோடி ஷூ, ஒரு ட்ராலி. இப்படி இருக்கு. அடுத்து ரெண்டு பர்சன் தந்திருக்கு. அப்ப இது யாரு தந்தா அப்படின்னா, எனக்கு வந்து நான் சவுதியிலேருந்து இந்த வந்தாகல அங்க வச்சு ஒரு ஆள் மெசேஜ் அடிச்சிருக்கும் போல இருக்கு. நம்ம பெருசா தெரியாது, நிறைய பேர் மெசேஜ் அடிப்பாவல்ல, அப்படி மெசேஜ் அடிச்சிருக்க ஒரு ஆளு.
பேசு, நீ பேசு.
அப்படி மெசேஜ் அடிச்சிருந்தாங்களே, இங்க வந்த பிறகு ஒரு நாள் திடீர்னு நம்பர்லாம் வாங்கியாச்சு. என்கிட்ட நம்பர்லாம் வாங்கிட்டு டப்புன்னு ஒரு நாள் என்ன 5000 ரூபா அக்கௌண்ட்ல வந்து விழுந்து. 5000 ரூபா விழுந்த உடனே நான் கேட்டேன், இல்லை எதுக்கு போட்டு விட்ருக்குதேன்னு. இல்லை அண்ணா, நான் வந்து இப்போ வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி ஒன்று வச்சு தொடங்கியிருக்கேன். அது வந்து ஃபஸ்ட்டு வேலை முடியும் போது அதில் கிடைக்க லாபத்தில் ஒரு இது உங்களுக்கு பண்ணணும்னு இருந்தேன். அது என்னன்னா, நாங்கள் வந்து சவுதியில் கிடக்கும்போது நானும் லாலும் ஒரு சேனல் வச்சு இது பண்ணிட்டு இருந்தோம் இல்ல, அதில் அந்த கிடைக்கிற பைசா வச்சு பாவங்களுக்கு ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படி பண்ணோம். அப்போ அதை பார்த்துட்டு அது பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படி அவர் வேலை தொடங்கி அந்த டைம் அந்த பைசா அனுப்பியிருந்தாரு. அப்போ நான் சொன்னேன், அண்ணா அதை நாங்கள் அண்ணன் பண்ணணும், இப்போ அப்படி பண்ணக்குள்ள கண்டிஷனில் நான் இல்லை, நீங்கள் அனுப்பி தர பைசா நான் தான் செலவாக்குவேனே தவிர அப்படி ஒன்றும் பண்ண மாட்டேன் சொல்லிட்டு அந்த பைசா திரும்ப அனுப்பி விட்டேன். அது இல்லை நீங்கள் வச்சிடுங்க வச்சிடுங்கன்னு சொன்னேன். நான் அப்போ சொன்னேன், எனக்கு தேவை வரும், தேவை வரும்போது நான் உங்கள்ட்ட கடமை கேட்கேன், அப்போ தாருங்கன்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அப்போ விட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து எனக்கு ஒரு மாதம் வந்து ஒரு 4000 ரூபா எனக்கு தேவைப்பட்டு. அப்போ தேவைப்பட்டாங்களே எனக்கு வேற யார்கிட்டையுமே கேட்க தோணல. ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற காரியம். அப்போ டக்குன்னு அப்படி ஃபோன் விളിச்சு கேட்டேன், இப்படி எனக்கு ஒரு 4000 ரூபா வேணும், தர முடியுமா? நான் அது வரைக்கும் அந்த ஆளை நேரில் பார்த்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது, ஜஸ்ட் மெசேஜ் மட்டும்தான். ஓகே, நான் இப்போ டிரைவிங்கில் இருக்கேன், ஒரு 2 மினிட்ல அனுப்பின்னு சொல்லிட்டு 2 மினிட்ல அக்கௌண்ட்டு 4000 ரூபா கிரெடிட் ஆச்சு. அப்படி இதாச்சு. நான் சொன்னேன் ஒரு வாரத்தில் தரேன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தில் திரும்ப அனுப்பி கொடுத்தாச்சு. அப்படி அனுப்பி கொடுத்து அந்த ஆள் அடுத்து நான் இங்கே வந்து அவர் சென்னையில இருக்காரு. இங்கே நம்ம கன்னியாகுமரியில் உள்ளவர் தான், இப்போ செட்டில்டு சென்னை. அங்கே இருந்துட்டு திரும்ப இங்கே வந்த பிறகு ஒரு நாள் நேரில் எல்லாம் பார்த்து, அதுக்கப்புறம் இப்படி திரும்ப சென்னை போயாச்சு. இப்போ வந்து டப்புன்னு ஒரு நாள் அட்ரஸ் கேட்டாவ. அட்ரஸ் கேட்டாங்க, சரின்னு சொல்லிட்டு அட்ரஸ் அனுப்பி கொடுத்தேன். அதான் கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு முன்னே அனுப்பி கொடுத்தது. இப்போதான் சரி வந்து எனக்கு பிறந்த நாளைக்கு பண்ண வந்து இப்போதான் அதுக்குள்ள இது வந்துட்டு டக்குன்னு நேற்றுக்கு சொல்லி வந்து இப்படி வந்து ஒரு சாதனம் வந்திருக்கு, இங்கே போய் வேண்டக்கான்னு. அதில் சம்பவம் என்னன்னா, இது என்னது, அந்த கடைக்கு என்ன சொல்ல, பைசா கொடுப்போம் இல்ல?
கடைக்கு எதுக்கு?
மற்ற இந்த இது பார்சல் சர்வீஸ். பார்சல் சர்வீஸ், நம்ம ஹோம் டெலிவரி கிடையாது. அப்போ அங்க போய் கொடுக்கறதுக்கு 150 ரூபா இதை கொடுக்கணும். அதுக்கு 250 ரூபா அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருந்தாரு.
சர்வீஸ். ஒரு இது பர்த்டேயா?
பர்த்டேக்குன்னு சொல்லிட்டு.
அதுக்கு பிறகு வந்துருக்கு.
ஆமா.
ஆனா எனக்கு மே 11 தானே?
ஆனா எனக்கு முடிஞ்சடா.
இல்ல, அடுத்த வருஷம் வரேன்.
சரி, அடுத்த வருஷம்.
வருஷத்துக்கு ஒண்ணு வரும், சரிங்களா? அப்ப அது சீக்கிரம் எங்களுக்கு வர நேரம் போட்டு விடுங்க. உங்களை போல நல்லுள்ள நாங்களும் சந்தோஷமா இருக்கு.
அப்படியே போட்டு விட்டது. ஆள் யாருன்னு ஆமா, ஆள் யாருன்னு தெரியல.
அவருக்கு போட்டு விட்டது ரொம்ப thanks.
அப்ப எனக்கு இப்படி பண்ணி தந்த அந்த அண்ணனுக்கு வெளிய ஒரு thanks.
நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி. ஒரு அது என்ன நாடகம். நாடகத்துக்கு ப்ராக்டிஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியாவ கிட்டத்தட்ட 1 மணிக்கூர் ஆயாச்சு. நானே இப்பதான் வந்தேன். இன்னொருத்தன் ஹெட்டுன்னு ஒருத்தன் உண்டு, அவனை காணல. அவன் வீடியோக்கும் சரி, ப்ராக்டிஸுக்கும் சரி, ஒரு அளவுக்கு
என்ன அப்படி இருட்டு கோழி பிடிப்பதா? ஒரு பஞ்சுவாலிட்டி கிடையாது மக்களே.
ஆமா.
விடிய காலை 6 மணிக்கு சொன்னாலும் நான் வருவேன் ரெடி. ஆனா அவன் 11 மணிக்கு தான் வருவான்.
என்ன செய்ய? சரி.
கல்யாணம் ஆன பிறகு அது ரெண்டும் மிச்சம். கேடுனா கேடு, அப்படி வந்தானோ.
ஓ, கை வலிக்குது. சரி, அடி வச்சாங்க. சரி மக்களே, அப்ப என்ன மெயினா நான் இந்த ஒரு விஷயத்த, எப்படி இது ஃபாலோவர்ஸ் யாருன்னே தெரியாம நம்ம இன்ஸ்டால எல்லாம் ஜஸ்ட் லைக் கமெண்ட் வேண்டியாக்க ஒரு சமயம் நான் வீடியோ இட்டுட்டு இருந்தேன். அதுல வந்து இப்படியும் ஆளு இருக்காவேன்னு இப்பதான் நிறைய விஷயங்கள் தெரியுது. அப்ப கண்டிப்பா இது எதுக்கு எடுத்து போடியன்னா, ஃபாலோவரா இருந்துட்டாக்க ஒரு அண்ணன் இப்படி பண்ணிருக்காவ. அப்ப அந்த ஃபாலோவர்ஸ் உங்களுக்கு தெரியணும் இல்ல?
ஆமா.
உங்களுக்கு அதுக்கு நீங்க இப்படி தரணும்னு நினைச்சல. இப்படி ஒரு அண்ணன் இருக்காவ. அந்த அண்ணன் ஜஸ்ட் பேரு கூட நான் சொல்ல பாதில்ல. அப்ப
நாங்க கேட்க மாட்டோம், ஆனா நீங்க தந்தா வாங்குவோம்.
இப்படி ஒரு ஆள் பண்ணிருக்குன்னு தெரியப்படுத்தணும் இல்ல? அதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ. அப்ப பண்ண அந்த அண்ணனுக்கு வெளிய ஒரு thanks.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி அண்ணா. சரி, பாப்போம். இப்பதான் செல்வண்ணன் ஒரு விஷயம் ஞாபகப்படுத்தினாரு. என்னன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது அனுப்பணும்னு ஆசைப்பட்டு இறங்கி இந்த சாதனத்தை தவிர்த்து வேற என்னத்தைங்கிற
செருப்பு பெல்ட் எல்லாம் வந்துரு, அது வேண்டாம்.
இல்ல, உங்களுக்கு வேண்டாமா?
எங்களுக்கு.
அவியல அனுப்புங்க, எனக்கு அனுப்பியதுன்னா இது வேண்டாம்.
செருப்பு பெல்ட் வேண்டாம், இதை தவிர்த்து அடுத்தது.
சரி, இனி ஏதாவது வாரம் வந்தா வாரம்.